வந்திருக்கும் நம் யுஎஸ்ஏபியின் மனித உரிமை அணியின் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இனி புதியதாக உறவுகளுக்கும் வணக்கம். சிலருக்கு வந்து ஒரு சின்ன சந்தேகம் இருந்துகிட்டு இருந்துச்சு, மனித உரிமைகள் அணியில வந்து என்ன அது என்ன அப்படின்னு சொல்லி சந்தேகம் இருந்துச்சு. வாட்ஸ்அப் குரூப்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. மனித உரிமை அணியுடைய முக்கிய கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னை முதல் ஒழுங்குபடுத்திக்கணும். தன்னை ஒழுங்குபடுத்திக்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய குடும்பத்துல முதல் ஒழுக்கமா நடந்துக்கிறோம், நமது மனைவி மக்கள்கிட்ட நல்லா ஒழுக்கமா நடந்துக்கிறோம். அதை விட்டு அடுத்து நம்ம வீட்டை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட ஒழுக்கமா நல்ல ஒரு பண்பான பெயர் எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்து அந்த தெருவுல இருக்கிறவங்கள்ட்ட நல்ல பேர் எடுத்துக்கிறோம். அந்த தெருவுல நல்ல பேர் எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்க அந்த தெருவுல ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து மனித உரிமை அணி மூலமா செய்யணும். என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இந்த சாக்கடை அடைப்பு அது சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்து போர்டுக்கு தெரியப்படுத்தணும். மின் இணைப்பு சாஞ்சிருக்கு, வயர் தொங்குது, இது அந்த மின் வாரியத்துக்கு தெரியப்படுத்தணும். இது பூரா மனித உரிமையில வந்து அந்த அணியில இருக்கிறவங்க செஞ்சீங்கன்னா அதுக்கும் ஒரு அதிகாரம் இருக்கு. நீங்க தைரியமா போய் அரசு அதிகாரிகளை வந்து தைரியமா பேசலாம். ஏன்னா உங்கள்ட்ட அந்த அதிகாரம் இருக்கு, மனித உரிமைகள் அணியுடைய அதிகாரம் இருக்கு. உங்களை யாரும் கேட்க போறதில்ல. ஒரு இடத்துல போய் ஒரு அரசு அதிகாரிகிட்ட போய் நான் சார் நான் ஹியூமன் ரைட்ஸ் இருக்கேன் சார், இங்கிருந்து வந்திருக்கேன், என் தெருவில் அந்த மாதிரி போஸ்ட் மரம் சாஞ்சிருக்கு சார், உடனே செய்யுங்கன்னா உடனே செய்வாங்க. அது உங்களுக்கு அதை மதிப்பு கொடுப்பாங்க. இந்த மாதிரி உள்ள ஒரு ஒழுக்கங்கள் தான் மனித உரிமைகள் அணியில வந்து ஒரு முக்கியமானது. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது ஒரு 2-3 பேர் கேட்டாங்க, அதை ஒரு சின்ன விளக்கமா சொல்றதுக்கு தான் இது பண்ணேன். அடுத்து நம்ம தலைவர் அவர்கள்.